ஏய் என்ன ஓட்டு சிரிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளியே வரேன் பூரா நம்மளுக்கு போட்டுருக்கானாங்கறோ கன்ஃபார்ம் பண்ணி கேட்கறேன் சரிங்க ஏய் யாரு கூட்டு போட்டேன் உனக்கு தானே ஏய் ஏய் யார் போட்ட சொல்லு என்ன அவனுக்கு சொன்னேன் என்ன உனக்கு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்த்த வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட்ட வாங்குன காசுக்கு தென்னமரம் சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உன் கையை தரமா குத்து ஐயா எல்லா கட்சியா காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்க ஓடா ஓடு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாருக்கு ஓட்டு போட்டா நான் சின்ன தென்னமரத்துக்கு தான போட்டுர்க்கேன் உண்மை சொல்றான் என் ஆத்தா சேத்துமா தென்ன மரத்துக்கு தானே போட்டேன் வேணாண்டா என் பொண்டாடி சேத்துமா தென்ன மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா அட என்ன நீங்க என் புள்ள சேத்துமா தென்ன மரத்துக்கு தானே போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவனு தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன் ஓட்டு போட்ட சீட்டியா சீட்டையா இங்க பாருங்க தென்ன மரத்துல போட்டுக்கணும் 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 அட என்னன்னு நீங்க எத்தனை வருஷமா நீங்க தெரிஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை பரத்துல போற போறான்னு நினைவு இல்லாம இருக்கும் பதினேழு வருஷமா தென் பரத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம் வாக்கு மாற மாட்டோம் வரு